அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் எப்படி அமைகிறது? இந்த நவம்பர் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே ராசியின் அதிபதியான குரு பகவானின் வக்ர பெயர்ச்சி, சுக்கிரனின் ஆட்சி பலம், செவ்வாயின் ஆட்சி பலம் என பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் குட் நியூஸ் வரும் சிறப்பான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் நம் மகர ராசி அதிபதியான சனி பகவானின் வக்ரம் என பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் சூரியனின் நீச்ச நிவர்த்தி உள்ளிட்ட சிறப்பான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் நவம்பர் மாதத்தில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க பதினொன்றாம் தேதி முதல். எனவே உறுதியாகவே ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் வக்ரம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான வேலையாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நெருக்கடி, சிரமம், சிக்கல் போன்றவற்றை தவிர்த்து சப்தமஸ்தானத்தை நோக்கி நகருகிறாருங்க. இந்த மாதத்திற்கு பிறகு சப்தமத்திலும் வலுவாக அமரப்போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பு நிறைந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானமாகிய நான்கில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்கிறாருங்க ராகு. ராகு அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்வதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி அடுத்தடுத்து வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது ஒன்பதில் இருப்பதால் பாகியஸ்தானம் அலுவலதாக மாற்றப்படுகிறது. பல வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மையும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்து விடுகிறாருங்க ராகு மற்றும் கேது. விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் எதிர்பார்க்கக்கூடிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. வீண் விரயங்கள் ஒரு மங்கள யோகத்தின் காரணமாக சுப விரயங்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கிறது. செவ்வாயின் அமைப்பால் லாபஸ்தானத்தில் இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுகிறார் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். சுக்கிரன் வலுவாக ஆட்சி பலம் பெறுவது ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு திட்டமிடுதலை காட்டிலும் நுட்பமாக பல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக மாற்றிக் கொடுக்கிறார் சுக்கிரன். மேலும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நீச்சம் பெற்ற நிலையில் வலம் வந்த சூழலில் நீச்ச நிவர்த்தி பெற்று விரயத்தில் அமர்கிறாருங்க சூரியன். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் பதினொன்று பனிரெண்டு ஆகிய இடங்களில் வலம் வருவதால் முன்னேற்றமும் வளர்ச்சியும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. சந்திரனை பொறுத்தவரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறார். எனவே தனுசு ராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டால் பல்வேறு வகையான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் இருக்கக்கூடிய தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவது உறுதியாகவே அஷ்டம பாதிப்புகளை தகர்க்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அவர் சப்தமத்தை நோக்கி நகர்வதால் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் தடையில்லாமல் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் நாதர் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. உங்களது சக்திக்கு மீறிய செயல்பாட்டை வெளிப்படுத்திய சூழலில் இந்த தருணத்தில் மிகவும் மனநிறைவுடனும் மகிழ்ச்சியுடனும் நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது வீண் அலைச்சலும் சிரமமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைக்கும். சுடும்ப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் சிறப்பாக தடையின்றி கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மனதிற்கு நிம்மதி ஏற்படக்கூடிய வகையில் காரியங்களை அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் இருந்த சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுகிறது. மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு பலப்படும் அற்புதமான தருணமாக அமைய போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சக பணியாளர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்த கெடுபிடி விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுமூகமான சூழல் என்பது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக உண்டு. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இந்த வேளையில் புதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வெற்றி வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் எளிதில் கிடைக்கும். மனதிற்கு பிடித்த நல்ல நிறுவனத்தில் வேலை அமைவதோடு மட்டுமல்லாது தற்காலிக பணியிலிருந்து பணி நிரந்தரம் செய்யப்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்கள். நல்ல செய்தி உறுதியாகவே குட் நியூஸ் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும். தொழில் சார்ந்த பணிகளில் தொழில் துவங்குதல், தொழிலை மேம்படுத்துதல் போன்ற பணிகள் அபரிவிதமாக நன்மை தரக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. சனி, ராகு என பெருவாரியான கிரகநிலைகள் சற்று சாதகமான சூழலை உருவாக்குவதால் இந்த நவம்பர் மாதத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய மிக சிறப்பான ஒரு தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது புதிய முதலீடுகளில் இந்த தருணத்தில் மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் மூலதனத்தை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் அரசியல் சார்ந்த பணிகளிலும் நிறைவாக உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிலுமே செல்வாக்கு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்ததை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல வலுவான ஆற்றல் இந்த தருணத்தில் உண்டு. முக்கூட்டு கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாகவும் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையிலும் இருப்பதால் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நினைத்ததை விட மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. நண்பர்களுடன் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் குறைவில்லாமல் இந்த தருணத்தில் கிடைக்கும். எதை செய்தாலும் அவற்றை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.